பாருங்க மக்களே, தேங்காய் தேங்காய் தென்னை மரத்தோப்பும் பாக்கு மரத்தோப்பும் ஒரே காட்டில் இருக்குது. அதில் புல் வெட்டுதல் மினி டிராக்டர் வச்சு எப்படி வெட்டணும் பாருங்கள். வாங்க மக்களே, இந்த வீடியோக்குள்ளே நம்ம போய் எப்படியெல்லாம் களை வெட்டுறோம், எந்த மாதிரிலாம் இருக்கும்னு இந்த வீடியோ பாருங்கள். பாருங்க மக்களே, இப்போ ஃபினிஷிங் வந்து சுத்தமாக களை எடுத்தாச்சு, அவ்வளோதான். இந்த வயல் முடிஞ்சிருச்சு. இனி நாங்கள் வேறு வயலுக்கு போகணும். பாருங்கள் மக்களே, எவ்வளோ அழகாக புல் வெட்டி வச்சுட்டு.